முத்துகிருஷ்ண ஐயாவை நெருங்கி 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 அவரை தொட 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 உங்களுக்கு நோய் பிரச்சனை தான் நோய் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிடைக்கும். தொழில் விருத்திக்கு ஆகணும்னாலும் அந்த ஐயாண்ட வரலாம். என்றைக்குமே இந்த முத்துகிருஷ்ண ஐயாவை நாடி நாடி வந்தீங்கன்னா பல அற்புதங்கள், பல கஷ்டங்கள் எல்லாமே தீரும்.
இந்த இடத்த மடத்திலே இருந்து இங்கேயே ஜீவசமாதி ஆனவர், வெளியே இருந்து வந்தவர் கிடையாது இவர். ஐயாவோட அற்புதம்னா இவரை வந்து இங்க நின்னாலே போதும், நீங்க எந்த ஒரு இதுவுமே இங்க சொல்ல தேவையில்ல, அவரே எல்லாத்தையும் கணிச்சிடுவாரு. அவர்கிட்ட நின்று நீங்க பிரார்த்தனை பண்ணாலே நடந்துரும். அதனால இவரோட ஜீவ சமாதியில வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது. அதுல ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. இவரோட உருவம் வந்து ரொம்ப நாள் இல்லாம இப்பவே எங்களுக்கு அது வந்து கிடைச்சிது. அவரோட அனுமதியோட கிடைச்சிது. அவரோட அனுமதியோட நாங்க வந்து செஞ்சிருக்கோம் இந்த இடத்துல.
தூய்மொழியார் தோள் நசையான்
என்னை பணி
உடையான் மனு திருப்பெருந்துறை உறையும். முடியான் மனு திருப்பெருந்துறை உறையும். கலக்க மலம் மறுத்தேன் மண்ணும் விண்ணும் கடவாயமுதென்கோ. சேடியன் திருப்பெருந்துறை உறைவாள்.
கைப்பிடித்து ஞாலமுண்டானோடை நான் முகன் வானவர் நன்னறிய.
தேந்துடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவது நீயே, உருவது நீயே. பிறப்பே இறப்போடை மயக்கம் தொடக்கலாம். மன்னார்ந்த பிறப்பறுத்தேட்டு ஆழ்வாய் நீ வாயென்ன
இறப்பென்னும் மருநகை உச்சத்தார் பெருமானே அடியே
அச்சோய சித்தத்தால் ஓய்ந்தவரே அன்றே
பிற தெய்வம் வாக்கியலால் மார்கழல்
ஒற்றியேனை அஞ்சேலன்றாண்டவர்.
தென்காலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
ஓம் நம சிவான சிவசிவான சிவாய நமக. திருச்சிற்றம்பலம் சதாசிவமே போற்றி. ஐயா, இது வந்து 2025 இந்த பொன்னான நாள். இன்று முத்துகிருஷ்ண ஐயாவுக்கு குரு பூஜை பெரும் பெருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சதாசிவம் நாகராஜ் என்ற இந்த நிலையில் இருக்க காரணம் ஐயாவும் ஒருத்தர் தான். எனக்கு முதல் குருவே பட்டினத்தார் தான், ரெண்டாவது குரு முத்துகிருஷ்ண ஐயா தான். இங்கே பல நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு, கண் குளிர நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த பொன்னான நாளில் முத்துகிருஷ்ண ஐயாவை நெருங்கி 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 அவரை தொட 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 உங்களுக்கு நோய் பிரச்சனை தான் நோய் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிடைக்கும். தொழில் விருத்திக்கு ஆகணும்னாலும் அந்த ஐயாண்ட வரலாம். ஏன்னா பல அனுபவங்கள்லாம் இருக்குது.
இந்த நாளில் வந்து இல்லை என்றைக்குமே இந்த முத்துகிருஷ்ண ஐயாவை நாடி நாடி வந்தீங்கன்னா பல அற்புதங்கள், பல கஷ்டங்கள் எல்லாமே தீரும், பல அற்புதங்கள்லாம் கிடைக்கும். ஓம் நம சிவாய சிவசிவாய நம சதாசிவமே போற்றி.
தில்லையாண்டானை கொண்டன்றே வேறும் குணமையா சிவன் கருணை தேப்பருகி நானனும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
பதிக்கும் திரளுடைய
பதிக்கும் பசுபாசம் கொன்றினோம் என பருகினேன்.
பினில் இணை மலர் கொய்து நான் இயல்பு பில்லாது போர்க்கழல்களுக்கு.
ஆனந்த கூத்தன் அருசமய பெருந்துறையன் பேரருளாளன் பின்னானவரே. மிகு அறிவார் எம்பிரானவரே. அடியார் பந்தனை மின் இலங்கை அதனில் பந்தனை பரிசறிவாரானவரே. நன்னிய நல்வன் புலி கொன்ற வீரன் மாது பெருந்துறை கோபம் எய்த சங்கம் மதுரை சென்ற வகையறிவார்.
பத்திரன் ஏனும் பரங்கருணையோடு
பெருமா சிறியோ
உருக்கும் வல்ல
கருணையினால் உயர்ந்த தாமே தமக்கு விதிவகை கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை.
பூவார் கடற்கே புகவிடுமே.
இன்று அற்புதமான பகுதியில் அற்புத குரு கைலாயம் சென்று சேரவும்.
உந்தீர்கள்.
சிந்திரல் சித்தர்களே படைவாராமே.
தில்லையம்பலம் மாணிக்கவாசகர்
அரிய பொருளை அவிநாசி அப்பா பாண்டி வெல்ல
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோரகி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பெண் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க. இவர் சாமியோட பேர் வந்து முத்துகிருஷ்ண சுவாமி. இவரோட ஜீவ சமாதி வந்து 159வது வருஷம் ஜீவ சமாதி குரு பூஜை நடத்துகிறோம். இவரோட சமாதி வந்து ஆதியிலேயே தோண்டி இங்கேயே இருந்து இந்த இடத்த மடத்திலே இருந்து இங்கேயே ஜீவசமாதி ஆனவர், வெளியே இருந்து வந்தவர் கிடையாது இவர். இவரோட மனைவி, அவங்க பேர் வந்து அம்மணி அம்மா, அவங்களோட மனைவி, அவங்களோட ஜீவசமாதி பக்கத்திலேயே இருக்கும். இவரோட சிஷியனோட ஜீவசமாதி இருக்குது, கலச சமாதியாக இருக்கும். அவரோட பைரவர் சமாதி இருக்குது, சமாதி நிலையில இருக்கும். இந்த முத்துகிருஷ்ண சுவாமியோட குரு பூஜை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. இதோட ஜீவ சமாதியோட நாள் வந்து ஆடி மாசத்துல 27ஆம் தேதி நடக்கும். கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்துடலாம். இங்கே ஐயாவோட அற்புதம்னா இவரை வந்து இங்கே நின்னாலே போதும். நீங்கள் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் சொல்ல தேவையில்ல, அவரே எல்லாத்தையும் கணிச்சிடுவார். உங்களோட விஷயம் என்னவோ அதை அவர்கிட்ட நின்று நீங்கள் பிரார்த்தனை பண்ணாலே நடந்துடும். அதனால இவரோட ஜீவ சமாதியில வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது. அதில் ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது, நிறைய நடக்குது. அதை அனுபவிச்சா தான் தெரியும் அவங்களுக்கு.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஏதாவது ஒன்றுனா இவரோட உருவம் வந்து ரொம்ப நாள் இல்லாமல் இப்போவே எங்களுக்கு அது வந்து கிடைச்சிது. அவரோட அனுமதியோட கிடைச்சிது. அவரோட அனுமதியோட நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம் இந்த இடத்துல.
வேற ஒரு அற்புதங்கள் வேற யாராவது பொதுமக்கள்?
வேற நிறைய அற்புதங்கள்னா அது நம்ம வந்து உணர்ந்தவங்க சொல்றதை விட நம்ம எப்படி சொல்றது, அது உணர்ந்தவங்க சொல்லணும்.
நீங்க ஏதாவது உணர்ந்தீங்களா?
நாங்கள் உணர்ந்துக்கிறோம்னா நாங்கள் வந்து மானசீகமாக நாங்கள் இருக்கிறோம் இவர்கிட்ட. நாங்கள் இருந்து நாங்கள் பேசுகிறோம். அதுதான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் சேவை மாரி தான் செய்கிறோம். எங்களுக்கு அவர் உணர்த்துவார். ஒரு மரத்துக்கு வந்து உயிர் இருக்குது. ஏன்னா தொடுறது வந்து அதுக்கு தெரியும், அந்த மரத்துக்கு தெரியும் நம்மளை தொடுறாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு உயிர் உள்ள ஆத்மா இது. தூய ஆத்மா, புனித ஆத்மான்னு வாங்கல. அந்த மாதிரி வந்து எங்கேயும் பிறவில்லாத ஆத்மா வந்து நம்ம முத்துகிருஷ்ண சுவாமியோட ஆத்மா. இந்த ஆத்மா இங்கே தான் இருந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணும். காலம் இருக்கிற வரல இந்த ஆத்மா அழியாது. அழியாத ஆத்மா நம்ம முத்துகிருஷ்ண சாமியோட ஆத்மா. அதனால தான் ஜீவ சமாதிக்கெல்லாம் போயிட்டு எல்லாரும் வழிபடுங்கன்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். அதனால விதமான ஜீவ சமாதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட அவரோட விளக்கம் என்னன்னு நாங்கள் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும்.
இது எங்க இருக்கு சாமி இந்த கோயில்?
இது வந்து நம்ம திருவத்தூருக்கு போகிற வழியில வந்து கிருஷ்ணா குப்பத்தில் அண்ணன் இருக்கு. நம்ம முத்துகிருஷ்ண சாமி மடம்னால எல்லாருக்குமே தெரியும். இங்கே உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த ஏரியாவில் வந்து கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க.